வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் தான். அப்படியே இருக்கிற மீனில் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த மீன் வறுவல் மசாலாவை நான் வாங்கிட்டு வந்து அப்படியே போட்டு ஒரு குண்டானில் போட்டு கலக்கலக்குன்னு கலக்கி இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சோண்டு போட்டு அதிலே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அப்படியே கலக்கலக்குன்னு கலக்கி விட்டோம்னா நல்லா செவ செவ செவன்னு ஆயிரும். அதை எடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த மீனில் போட்டு அப்படியே இப்போ அங்கேயும் இங்கேயும் தடவி விட்டு நல்லா உள்ள பக்கம்லாம் தடவி விட்டோம்னா தான் நல்லா நல்லா பொரியிறப்ப நல்லா நமக்கு பொரிஞ்சு வரும். இருக்கிற எல்லா மீன்லையும் அப்படியே அந்த மசாலாவை எடுத்து அப்படியே தடவி விட்டு அப்படியே எடுத்து ஒரு குண்டானில் வச்சு கொஞ்ச நேரம் ஆற வச்சிடுறோம். ஆற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 காஞ்ச வரவை தூக்கி அதுக்குள்ளே போட்டு வடை சட்டியை தூக்கி அதில் வச்சு அப்படியே மெதுவாக எண்ணெயை ஊற்றினோம்னா வச்சுக்கோங்க, நல்லா எண்ணெய் கொதிய ஆரம்பிச்சிடும். எண்ணெய் நல்லா கொதிஞ்ச ஆரம்பிச்ச உடனே நம்ம எடுத்து வச்ச மீன் நல்லா காஞ்சி வச்சோன்னு பார்த்துட்டு அதை தூக்கி அப்படியே உள்ளே போட்டோம்னா அப்படியே நல்லா முட்டை முட்டை முட்டையாக நல்லா பொரிஞ்சு வரும் சவுண்டோட. அப்புறம் இருக்கிற அடுப்பு அப்படியே அமைய ஆரம்பிச்சதுன்னா அதை நல்லா ஊதி விட்டு அப்படியே நல்லா கிண்டி எடுத்தோம்னா சுவையான இந்த மீன் பார்த்திங்கன்னா நமக்கு தயாராகிருச்சு. எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் வடிகிற வரைக்கும் வச்சிருக்கணும். எண்ணெய் வடிஞ்சோட்டு என்ன எடுத்து திங்க வேண்டியது தான்.
இன்னைக்கு ஒரு புடி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க.
எனக்கு தெரிஞ்சு இதே மசாலா அதிகம் நினைக்கிறேன்.
ஆமாம், அதே போதும். காரம் நிறையா இருக்கும்.
2 பாக்கெட் மட்டும் போடுறேன், அப்புறம் 10 தேவைப்பட்டா போட்டுக்கலாம். 4 வாங்கணும்.
2 போடாத, 1.5 போடு.
50 கிராம் தானே ஒன்று?
50 கிராமா?
ஆ,
அப்போ 2 போடு போதும்.
இது
கார்ன்ஃப்ளவர் போடு.
கார்ன்ஃப்ளவர் இல்லை, இது போட்டா
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா கொஞ்சம் போடு. ம்,
கார்ன்ஃப்ளவர் சும்மா இதுக்கு தானே,
இஞ்சி பூண்டு கொஞ்சமாக. என்னம்மா
பூண்டு ஊறுகாய் மாதிரி இருக்குது.
ஆ போதும் போதும்.
அம்மா சட்டி வாங்கிட்டு வரோம்.
இல்லை, தட்டு கேட்டேன் பெரட்டுறதுக்கு.
தட்டு தான். ஏய் ராகுல, தண்ணி கொஞ்சம் மட்டும் ஒரு டம்ளர்.
ஃபுல்லாக தெரியும்.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ம்.
அப்படியே இட்லி மாவு மாதிரி இருக்கணும், அப்பதான் உள்ளார நல்லா இறங்கும்.
இட்லி மாவு மாவு
ம்.
இட்லி மாவா?
ரொம்ப கெட்டியா இருக்கக்கூடாது.
தோசை ஊத்தலாமா இட்லி மாவுக்கு?
ஆமா, அது சாப்பிட முடியாது. ஒரு தம்பி இன்னும் தண்ணி ஊத்து.
தண்ணி அவுத்து
ஆ, அப்படியே உள்ளார அந்த இது இறங்கணும்.
மாவு மாதிரி அப்படியே போடுவோம்.
மாஸ்.
சரியா
போதும் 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 போதும்.
சரியா, இங்க வா. அத்தா உக்காந்து
ஒரு 5 மணிக்கே நீங்க போட்டு வச்சிருக்கணும்.
செம்மையா சமைக்கிறோம்.
ஏய் கொட்டுறான் பாருலாம்.
உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 7 மணிக்கே போட்டு வச்சிருக்கணும்.
மாவு கொட்டான்.
நான் அதான் பாருண்ணா அப்படியே.
அதான் சொல்றேன், 7 மணிக்கு
ஆ மாவு கொட்டுறான் பாரு.
கொட்டி விட்டோம், கொட்டி விட்றோம்லாம் இல்லை, கொட்டி விட்டோம்.
போட்டிருந்தீங்கன்னா நேரம் ஊறி இருக்கும். இப்போ போட்டு இப்போ மணி 8,
9 மணிக்கு போட வேண்டியதான்.
9 மணிக்கு போடணும்.
9 மணிக்கு போட்டு 12 மணி
நாங்கள் திங்கிறது தானே, எப்போ தின்னா
ஏன்டா சரி.
அவங்களும் தூங்கிடுவாங்களே.
அவங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து நாளைக்கு கொடுத்துட வேண்டியதான்.
கொட்டிட்டானா?
ஓய் ஆப்பி விடும்.
கொச்சி புட்டாத்த.
போட்டு யாரும் வாங்க.
யாரும் வாங்குறதுலாம் இல்லை, நம்மளே தின்ற வேண்டியதான்.
நாமளே தின்னுக்க வேண்டியதான்.
ரெண்டு ரெண்டாக போட்டு தின்ற வேண்டியதான்.
குழம்பே யாரும் செய்யல.
ரெண்டு கையில வளர்ப்பாது, ஒரே கையில இது பண்ணுங்க.
இது பண்ணக்கூடாது.
உள்ளார இருக்கிறதெல்லாம் வலிச்சு எடுத்து நல்லா பாரு. நீ போட்டிருக்கிறதுல வந்து மசாலா நிறைய இருக்குது. ஏய் ஏய் முள்ளே
டேய் டேய், ஐயோ,
ஏய், நீ அள்ளு மாமா கிட்ட போடா.
அது ஏமா
தம்பி, நீ மசாலா நிறைய போட்டுருக்க தம்பி, சுத்தமாக வலி.
அது காய காய எடுக்கணுமா?
ஆஹா, ஈரத்துல எடுத்துரு.
அப்படிதாம்மா போடணும். மீன் மீன் கடையில் மீன் போடுறது பார்த்துருக்கியா இல்லையா?
அங்கே போய் உட்கார், அங்கே போய்
அவங்களாம் அப்படியே போட்டு விட்ருவாங்க.
இந்த தட்டில் எடுத்து வை.
அதிகமாக தான் தெரியும், சின்னதாக தான்
ம்,
இந்த தட்டில் எடுத்து வை.
தெரியுது.
மசாலா தடவுனது. ஆ, உள்ளார இறக்குனா போதும்.
உட்கார். அப்படி இங்கே உட்கார், அங்கே திரும்பி உட்கார்.
ஆரம்பித்து விட்டது. வடை சட்டியை வைக்கிறோம். மீன் போடுறதுக்கு ஒரு தட்டு
அதை எடுத்துக்கலாம்.
இங்கே
என்னையே ஊத்தலாம்.
இன்னைக்கே ஊத்து. சட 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 ஜூம் பண்ணிடுறா எண்ணெய் ஊத்துறத.
பத்தாது இது 6 லிட்டர் ஊத்துறாலோ. சரி ஊற்றுவோம், நாளைக்கு இதுக்கு வச்சுக்கலாம். இது போதுங்களா? எவ்வளோ என்ன போதுங்களா?
ஊற்று ஊற்று ஊற்றிரு நீ.
பத்தாது.
நாளைக்கு காலிஃப்ளவர் போட்டுக்கலாம்.
கிங்குன்னு போடு பிள்ளையா. இன்னொரு தடவை கிங் ஐடி கிங் 143 போடு.
கிங்கிங்க
143 143.
ஊற்றிட்டு வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகுமா?
வித்தியாசம்டா, அது தெரியுதா?
அவனா
அரை
பொட்டுன்னு போடாதனாடா. Mass mass mass.
பக்கத்துல சிவன் கோயில், நாகாசம்மன் பக்கத்துல சிவன் கோயில். அஜிதனா.
ஆடவே இல்லைடா அன்னைக்கு.
கண்கள் ரெண்டும் நீரிலே. பயப்படாத, எடுத்து ரெண்டு இருக்குல்ல. ஆனா
அடுப்பு எரி விடு, எரி விடு, எண்ணெய் சூடு பத்தல.
பேர்ல ஐடி ஓபன் பண்ணி எல்லாத்தையும் எங்களை எல்லாத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எங்களை கலாய்க்கிற மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு இருந்தான்.
ஒவ்வொரு ஐடி வச்சிருந்தோம். மோனிஷா மோனிகா, நான் என்ன யார் யார் தெரியுமா? மோனிஷா மோனிகா, ஒரு ஸ்ரீமதி டிசி,
அது அது ஒன்று இருக்குது.
2 நாள்ல நாய் சிக்கிக்கிச்சு.
ஸ்ரீமதி ஒரு அக்கௌண்ட் வச்சு மொத்தம் 4 அக்கௌண்ட் வச்சிருந்தோம்.
அப்படியே பேசினாலும் அதுல சாப்பிட்டியா என்ன பண்றே தவிர ஒன்றும் வராது.
ஆமா, இதுக்கு ஏய் இவனுக்கு மட்டும் ரிப்ளை
பேச தெரியல,
நான் பேசினா
பண்ணாது. அதாவது
நான் கெட்டு போயிருவேன்.
நீங்க கலாய்க்கிற அளவுக்கு இருக்காதுடா, அதிகமா கலாய்க்கிறோம்.
ரைட்டு போதும்.
நாங்க ஃபேக் ஐடி வச்சு நிறைய பேர்த்த ரொம்ப இது பண்ணுவோம்.
அப்படியே வை. நான் அதில் எடுத்துக்கோ.
வாங்குவேன்.
கமாண்ட் போட சொல்லி ஃபோன் பண்ணி சொன்ன உடனே வந்தான்.
கிரீன் ஒரு தடவை வைக்க சொன்னாங்க தெரியுமா?
நைஸ் மோனிகா.
ம்,
அவ்வளோலாம் கமெண்ட் வருது, நிறைய பேர் கமெண்ட் போடுவாங்க.
அது ஒன்று மட்டும் விட்டுருங்க, அது ஒன்று மட்டும் இருக்கட்டும்.
கலரே மாறிடுச்சு பாரு. என்ன
இங்க பாரு, nice inbox, nice picture, nice.
ம்,
நல்லா பொட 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 பொடன்னு சவுண்டு.
அதான் ஏன்டா இப்போ ஃபோன் இல்லடா, காலேஜ் போகிறப்ப தான் பண்ணுவேன்.
போஸ்ட்.
காலையில் 5 மணிக்கு எந்திரிப்பேன். அந்த டப் ஸ்மாஷ் அப்போ இருந்துச்சு, ஃபஸ்ட்டு டப் ஸ்மாஷ் தான் இருந்துச்சு.
ஆ
அதில் வீடியோ இவனை கூப்பிட்டு வந்துட்டு அங்கே போய் அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயோ நடந்து போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வாக்கிங் போயிட்டுற மாதிரி போயிட்டு டீ குடிச்சிட்டு வந்துடுவோம். திருப்பி இதில் போஸ்ட் போட்டு போயிடுவோம்.
ஆனா நான் யூஸ் பண்ணாம இருக்கேன்னா இப்போ வரைக்கும் என்னோட டிக்டாக் ஐடியில் பார்த்தீங்கன்னா ஒரு
ஒரு நாள் அண்ணா பசங்களாம் நம்ம வீட்டுல இங்க இருந்துட்டு
ஆ
டிக்டாக் ஐடியில் 1,22,000 பேர் ஃபாலோவர்ல
அந்த ஜெர்சியை முட்டி போட வச்சுட்டு அந்த தலையோட இது யாரு எதிர்த்தாலும் நெவர் எவர் அந்த இது இருக்குல்ல, அந்த வீடியோ
எங்க இருக்குது டிக்டாக் உனக்கு தெரியுது?
இருந்துச்சுனாலுமே அந்த இதில் நான் ஒரே ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணேன், கிட்டத்தட்ட 40 மில்லியன் வியூஸ் போச்சு.
போட்டோமே, அது எங்க அதுல போயிடுச்சா? அதெல்லாம் என்ன பண்ணீங்க?
அப்புறம் என்ன பண்ணுவேன், காலேஜ் போயிட்டு காலேஜில் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பான்.
டிக்டாக் இருந்தப்ப தான் இவனுங்கெல்லாம் அந்த இவனுங்கெல்லாம் சேர்ந்து வாசு கழிச்சிட்டு எல்லாம் இருந்தான்.
அங்கே காலேஜில் எடுக்கிற ஃபோட்டோ இதெல்லாம் வந்து அவன் ஐடியில் பஸ்ஸில் வர்றப்ப அங்கேயே போஸ்ட் போட்டு
அப்போ இன்னும் இருக்குன்னு எனக்கு யூடியூப்ல இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
லாக் அவுட் பண்ணிட்டு வந்துடுவேன்.
ஐயோ அஜித்
ம்
கடைசியில் வந்து பார்த்தோம்னா என் ஐடியில் எல்லா பிள்ளைங்க ஐடியிலையும் ஹாய் ஹாய் ஹாய்னு பண்ணி வச்சிருப்பானுங்க.
ஏன் இல்லை, யூடியூப்ல அந்த வாசலுக்கு மஞ்சள் தண்ணி தெளிச்சு இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்களா?
ஆ ஆமாம் இருக்கும்.
இந்த இவன்லாம் அப்போ சுழுன்னு இருப்பான்.
ஏ அதான் அதில் அவன் இருக்க மாட்டான்.
இல்லை, நான் அன்னைக்கு பார்த்தனே,
அதில் இவன் இருக்க மாட்டான். அது நான் மட்டும் தான் தெளித்தேன். கொரோனா வந்துச்சு இல்லை, ஃபஸ்ட்டு கொரோனா அப்போ, ஃபஸ்ட்டு கொரோனா வந்தப்போ அந்த இதெல்லாம் அரைச்சி மஞ்சள் அந்த இதெல்லாம் அரைச்சி ஏரியா ஃபுல்லாக தெளிச்சு விட்டோம்.
இவனும் தான் இருந்தான்.
இங்க தானே ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்.
அவன் அதில் இருக்க
பாஸ்வேர்டு
இங்க
மாட்டான். அவன் அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோவில் இருப்பான், அந்த வீடியோவில் இருக்க மாட்டான்.
இங்க அதுக்கு
ஹைலைட்டா அன்னைக்கு நம்ம அதில் சமைச்சது தான்டா,
என்னைக்கு
தொராஜ் வீட்டில் சமைச்சது தானே.
ரொம்ப புரியுதுண்ணா. சரியான சூடு. சரி, சரியான சூடு, சரியான சூடுலாம்.
கார மாஸ்டர் அங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருப்பா கூட, இந்த தூள்லாம் மேலே வரும்ல, தூள்லாம் தனியாக அந்த பெரிய கரண்டியாக இருக்கும்ல, நல்லா அப்படியெல்லாம் அழைச்சிட்டு அடுப்பு இந்த பக்கம் இந்த பக்கம் இருந்து இப்படி எரியும் வச்சு பட்டுன்னு ஒன்று அட்டி போயிருக்கும்.
ம் ஆ ஆ
எல்லாம் உள்ள போய் கப கப கபன்னு எரியும். அப்படி இங்க வா, இப்போ எடு.
கழுவுறதுக்கு மட்டும் கழுவுறது பண்ணி அந்த ஊர்லயே
ஹாய் இப்போ போனா ஃபோட்டோ நடத்துறேன்.
ஓகே.
அடி இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு பொடி.
தம்பி சாப்பிட்றியா இல்லையா? போனது
அப்பா
டேஸ்ட் சொல்லணும்ல, சும்மா ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணு.
இன்னைக்கு ஏதோ ஒரு புடி புடிங்க முள்ளோட கொடுத்துட்டு.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கா. கடையில் போகிற மாதிரி அந்த சிவப்பு கலர்லாம் போடாமல் போட்டிருக்கோம்ல, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ம்.
அங்கே பாடுறா வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்கிறோம்.
ம், தண்ணி எடுத்து வந்து சரி.